எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் நாற்பத்தி நான்கு ஐந்திலே பக்தன் சொல்லுகிறான், உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம் என்று. இன்னும் ஆறு ஏழு எட்டு போன்ற வசனங்களிலையும் அவன் அழகாக சொல்லுகிறான், என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை, நீரே எங்கள் சத்துருக்களை நின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை அகப்படுத்தினீர். தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். தாவீது தான் இந்த பாடலை பாடியிருப்பான் என்று நான் நம்புகிறேன். அவன் முழுவதுமாக கர்த்தரை சார்ந்திருந்தான். நான் என்னை நம்ப மாட்டேன், என்னுடைய வில்லை என்னுடைய பட்டயத்தை நான் நம்ப மாட்டேன், ஆண்டவர் தான் என் பக்கமாக இருக்கிறார், அவரே எனக்காக யுத்தம் செய்கிறார் என்று சொல்லுகிறான். ஆம், அவர்தான் என் சத்துருக்களை ரட்சிக்க வேண்டும், அவர்தான் என்னை பகைக்கிறவர்களை வலையிலே அகப்படுத்த வேண்டும் என்று அவரை துதித்து பாடுகிறான். நான் நித்தமும் கர்த்தரை மேன்மை பாராட்டுவேன் என்று. ஆம், நமக்கெல்லாம் நன்றா இருக்கும்போது கர்த்தரை துதித்து பாடல் பாடி அவரை புகழுகிறோம். ஆனால் நமக்கு வேதனை வரும்பொழுது ஆண்டவரை துதிக்க முடியாமல் பலவீனப்படுகிறோம். ஆனால் இங்கு பக்தன் சொல்லுகிறான், தேவனுக்குள் நித்தம் நான் மேன்மை பாராட்டுவேன் என்று. எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கிறான். கர்த்தரை துதிக்கும் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று ஆகையினால் தான் சொல்லுகிறான். நாம் துதிக்க துதிக்க பிசாசோ பிசாசின் பிள்ளைகளோ ஓடி போவார்கள். அதனால்தான் சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டுல சொல்லுகிறான், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று. எனக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிறார் என்று துதிக்கிறான். இந்த ஒரு ஜெப வாழ்க்கை, துதிக்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறதா? கஷ்டமான சூழ்நிலையிலையும் துதித்து பாருங்கள். இவன் எனக்கு அப்படி செஞ்சுட்டான், அந்த பிசாசு இப்படி செஞ்சிடுச்சுன்னு சொல்லி அதுக்கு விரோதமாக நாமே எழும்பாதிருப்போம். எப்படி என்னை அவமதிக்கலாம், எப்படி என்னை கீழே தள்ளலாம் என்று உங்கள் பெருமைக்கு ஒரு நாளும் இடம் கொடாதிருங்க பிரியமானவர்களே. ரோமர் பன்னிரெண்டு பத்தொன்பதிலே பவுல் அதைத்தான் சொல்லுகிறார். நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று எழுதியிருக்கிறதே. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் பதில் கொடுக்கட்டும். நீங்க ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. அசீரியர்கள் எருசலேமையும் எல்லாவற்றையும் அழித்து விட வேண்டும் என்று எசேக்கியா அவனிடத்திலே வந்து அவனை பயமுறுத்தின பொழுது, அவனை அவமானமான வார்த்தைகளினால் அவனை கேவலப்படுத்தின பொழுது அவன் என்ன செய்தான்?
பேசாமல் இருக்கும்படி ஜனங்களுக்கு கட்டளை கொடுத்தான். திரும்ப பேசாதீங்க என்று சொல்லி அவங்க எதிராக எழும்பின பொழுது தேவனிடத்திலே கதறி அழுதான் என்று பார்க்கிறோம். ஆகையினால ஆண்டவர் அவனுக்கு என்ன சொல்கிறார் பாருங்கள். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி நான்கிலே, என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் பிரியமானவர்களே, கர்த்தரிடத்திலே மன்றாடுவோம். ஆண்டவரே, நீர் எனக்காக யுத்தம் செய்யும் என்று அவரிடத்திலே கதறுவோம். ஜனங்களிடத்திலே போகாதிருங்கள், அவங்களுக்கு விரோதமாக எழும்பாதிருங்க. பிரியமானவர்களே, தாவீது இன்னொரு இடத்துலையும் சொல்லுகிறான், சங்கீதம் பதினாறு எட்டிலே, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைக்கும் பொழுது உங்க வலது பார்சத்துல ஆண்டவர் நின்று உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மலை போல வருகிற பாடுகள் அவமானங்கள் எல்லாம் பனி போல மறைந்து போகும். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, எமது பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிறவர்கள் எல்லாரையும் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இந்த நேரத்துலையும் வேதனையில, துன்பத்துல, கண்ணீர்ல, ஐயோ நான் எவ்வளோ ஆண்டவருக்கு உண்மையா இருந்தேன், ஆனா இவங்க இப்படிலாம் என்ன பண்ணுகிறார்களே என்று தவித்து கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்காக நான் கதறி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களை ஒடுக்குகிற அத்தனை பேரையும், ஜனங்களையும் பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறேன். அவங்க ஒரு வழியா வந்தாலும் ஏழு வழியாக ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உமது பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற அத்தனையும் வாய்க்காமல் போகட்டும் அப்பா, வாய்க்காமல் போகட்டும். அவர்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக, நீர் யுத்தம் பண்ணுவீராக. அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும். அவர்களை தேடியும் அவர்கள் காணாமல் இருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாகட்டும் சுவாமி. அப்பா, அவர்களை துரத்துகிறவர்கள், அவர்களை நசுக்குகிறவர்களை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும்ப்பா. அவர்கள் வெட்கத்தினாலே தலை குனியட்டும் சுவாமி. அப்பா, நீர் ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு ஆதரவாக எழுந்தருளுவீராக, எழுந்தருளுவீராக. கோர்ட் கேசஸ் எல்லாம் வெற்றியாக முடியட்டும் அப்பா. குடும்பங்களை பிரிக்கிற எல்லா அசுத்த ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறேன், துரத்துகிறேன். ஒரு மனம், ஒற்றுமை, சமாதானம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் உண்டாகட்டும்ப்பா, உண்டாகட்டும். சமாதானத்தை, சந்தோஷத்தை குடும்பங்களிலே கட்டளையிடுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவர் தாமே உங்கள் சத்துருக்களை கீழே விழ தள்ளுவாராக. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை ஆண்டவருடைய நாமத்தினாலே மிதித்து போடுவாராக. உங்களுக்கு வெற்றியை ஜெயத்தை கொடுப்பாராக. God bless you.